kamarajar ஐ இன்னைக்கு நாமெல்லாம் மறந்த நிலையில கூட பாரத பிரதமர் போற இடமெல்லாம் காமராஜருடைய பெருமையை பேசுறார். இதுல என்ன இவர்களுக்கு வைத்தெரிச்சல்? நாம பெருமை தானே படணும். யாரு பேசினா என்ன? நீங்க பேசல, அவர் பேசுறாரு. நீங்க கலைஞரையும் பெரியாரையும் வந்து நாட்டுக்கு சுதந்திரமே இவர்கள் தான் வாங்கி கொடுத்தாருன்னு பேசிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையான நம்ம நாட்டுக்காக தமிழகத்திற்காக தன்னை அர்ப்பணித்த காமராஜருடைய பெருமையை பேசுறாரு பாரத பிரதமர். அதுல உங்களுக்கு என்ன வலிக்குது? அது மட்டும் இல்ல, கொஞ்சம் வரலாற்றை ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா கலைஞர் காமராஜரை என்னெல்லாம் பேசியிருக்காரு. விருதுப்பட்டியில கருவாட்டு வியாபாரம் செய்யக்கூடிய கருவாட்டுக்காரி சிவகாமியின் புத்திரன் தான் இந்த kamarajar பேசினவர் தானே கலைஞர். துறவரம் பூண்ட பட்டினத்தடிகளை துறந்த தாய் போல நான் என் மகனை நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்கேன், துறந்துட்டேன்னு சொல்லி அந்த அம்மா சிவகாமி அம்மா கண்ணீர் மல்க ஒரு பத்திரிகை ஆசிரியர்கிட்ட சொன்னார்களாம் வரலாறு. இப்படிப்பட்ட ஒரு உத்தமர், அவரை பெற்ற சிவகாமி அம்மாவை தரக்குறைவாக பேசினவர் தானே கலைஞர். அது மட்டும் இல்ல, இந்தியா பொதுவாக ரஷ்யாவுக்கு எருமை மாட்டு தோலை தான் ஏற்றுமதி செய்யும். இப்போ இவர் என்ன மெத்த படித்தவரா, இவரை வந்து இப்போ ரஷ்யாவுக்கு அனுப்பியிருக்குன்னு சொல்லி சொன்னவர். எருமை மாடை ஒப்பிட்டு காமராஜரை விமர்சனம் செய்தவர் கலைஞர். சுவிட்சர்லாந்து பேங்க்லையும் சுவிஸ் பேங்க்லையும் வந்து ஹைதராபாத் ஸ்டேட் பேங்க்லையும் kamarajar பல கோடிகளை சேர்த்து வச்சிருக்காருன்னு பேசினவர் தானே கலைஞர். அவர் என்ன சொன்னாரு kamarajar அதற்கு வேடிக்கையாக? வங்கி கணக்கு விவரங்களையும் செக் புக்கையும் கொடுங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொன்னவர் அந்த உத்தமர். வேடிக்கை என்னன்னா, அவர் இறக்கும்போது ஒரு ஜிப்பால 100 ரூபாய் தான் இருந்ததா. அவருடைய வங்கி கணக்குல எம்பியாக பணிபுரிந்ததற்கான சம்பள தொகை தான் இருந்தது 10,000 ரூபாய். அது கூட அந்த வங்கி கணக்கு கூட சத்தியமூர்த்தி பவன்ல அலுவலகத்துல தான் இருந்ததாம். அப்படிப்பட்ட உத்தமர் நமது ஐயா kamarajar ஐயா. இப்படிப்பட்ட நபருக்கு பொண்ணு யாரும் கொடுக்கலன்னு பேசினவர் கலைஞர். கல்யாணம் பண்ணிக்காம தன்னை தமிழகத்திற்காக அர்ப்பணித்தவர் ஐயா kamarajar.